Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது சப்போட்டா மரம் பற்றி பார்த்துட்ருக்குறோம். இது வந்து தோட்டத்தில் வச்சுருக்க பெரிய சப்போட்டா மரம். ஆனால் இந்த சப்போட்டா மரத்தை நம்ம வீட்டில் தொட்டியில் ரொம்ப ஈஸியாக வளர்த்தலாம். இந்த சப்போட்டா பழம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கடையில் வாங்கிட்டு வரோம்ல, அந்த சப்போட்டா மரத்தை பழம் வந்து பழுத்த பழத்தோட விதையை நம்ம எடுத்துக்கணும். நல்லா பெரிய பழமாக பார்த்து வாங்கும்போது வாங்குங்க. அதனுடைய விதையை எடுத்து நம்ம வந்து தொட்டியில் போட்டு வச்சோம்னாவே இந்த சப்போட்டா வந்து வந்துடும் மரமாக. இதை வந்து நம்ம செடியாக வச்சுட்டு அப்பப்போ வந்து மேலே போகிறத கட் பண்ணி விட்டோம்னா போதும், இது வந்து நமக்கு செடியிலேயே அதிக பலன் கொடுக்கறக்க ஆரம்பிச்சிரும். சப்போட்டா பழத்தோட மருத்துவ குணங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இந்த சப்போட்டா பழம் அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு குடல் புற்றுநோய் வர்றது தடுக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இந்த சப்போட்டா பழத்தை வந்து அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கு ஹார்ட்டு சம்பந்தமான பிரச்சனையும் வர்றதில்ல. ரத்தத்தில் இருக்க கொழுப்பை வந்து இந்த சப்போட்டா பழம் வந்து கரைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய சுவை பிடிக்காதவங்க ஜூஸாக செஞ்சு சாப்பிடலாம் சப்போட்டா பழத்தை. இது வந்து மில்க் ஷேக்காக செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப விரும்பி விரும்பி குடிப்பாங்க. வீட்டில் அவசியமாக இருக்க வேண்டிய பழ மரங்களில் சப்போட்டாவும் ஒன்று. இது வந்து நீங்கள் பெருசாக கஷ்டப்பட்டு வளர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து நம்ம வீட்டில் மாடியில் இல்லை கீழே கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதில் தொட்டியில் வச்சு கூட நம்ம வளர்த்தலாம். இது வந்து சீக்கிரமாக ஒரு 2 வருஷத்துக்குள்ளே பலன் தர ஒரு மரம். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இரும்பு சத்து இதில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சப்போட்டா பழம் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறவங்களுக்கு மூல நோய் வந்து வர்றதில்ல. ரெண்டாவது மலச்சிக்கலுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய பழங்கள்ல சப்போட்டாவும் ஒன்று. ரெண்டாவது ஸ்கின் வந்து, அதாவது தோல் வந்து ரொம்ப ஷைனிங் இல்லாமல் டல்லாக இருக்கிறவங்க இந்த சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிடும்போது அவங்களுடைய தோல் வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மாறுது, பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சப்போட்டா வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வளர்த்து பயன்பெறணும். இதனுடைய பதியம் போடுறது எப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.